ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணி வாங்கணுன்னா பழத்தை சாப்பிட்டுட்டு தோலை தூக்கி தான் போடுவோம். இதை வச்சு சூப்பரான ரெசிபிஸ் நிறைய செய்யலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் 2 ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இது செய்யறதுக்கு தேவையான அளவு தர்பூசணியோட தோலை கட் பண்ணி எடுத்துக்குங்க. எனக்கு தேவையான அளவு நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படியே இருந்துச்சு அப்படின்னா அந்த பச்சை கலர் தோலை எடுக்கிறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த பச்சை கலரில் வெளியில் இருக்கும் பாருங்கள், இந்த தோலை நம்ம எடுத்து, இது ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த தோலோட சமைக்காதீங்க. ஆல்ரெடி இதை வந்து நான் கழுவிட்டேன், அதனால் இப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த தோலை எடுக்கிறது ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி கம்ப்ளீட்டாக தோலை எடுத்துருங்க. கொஞ்சம் கூட இந்த பச்சை கலர் தோல் இருக்கக்கூடாது. இருந்துச்சு அப்படின்னா ரெசிபி நல்லா வராது. அதனால் கம்ப்ளீட்டாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே பாராட்டுவாங்க, இது தர்பூசணியோட தோல் வச்சு தான் செஞ்சது அப்படின்னு நீங்கள் சொல்லாமல் யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. தூக்கி போடுற விஷயத்தில் கூட இந்த மாதிரி க்ரியேட்டிவான ஃபுட் ரெசிபிஸ் எல்லாம் நிறையா தர்பூசணியோட இந்த தோல் வச்சு கூட்டு செய்யலாம். டூட்டி ஃப்ரூட்டி, நம்ம ஐஸ்கிரீம்ஸு, கேக்கு இதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய டூட்டி ஃப்ரூட்டியும் செய்யலாம். அது ரெண்டுமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தோட தோலையும் கம்ப்ளீட்டாக எடுத்து வச்சுக்கலாம். வெளியில் இருக்க இந்த பச்சை கலர் தோலை மட்டும் எடுத்தீங்கன்னா போதும். உள்ளுக்குள்ளே லைட்டாக பிங்க் கலரில் இருந்தாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா கழுவாமல் இருந்தீங்கன்னா இப்போ கூட நீங்கள் கழுவிக்கலாம். கழுவிட்டு இதை நம்ம வந்து துருவுறதில் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரெல்லாம் போட்டு அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறமா நம்ம காய் சீவுறதெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த காய் சீவுறதை வச்சு இதை நல்லா துருவி எடுத்துக்கலாம். சின்ன ஓட்டையாக இருக்கும் பாருங்கள், இதில் சீவி எடுத்துக்குங்க. அப்போ தான் நமக்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும், நம்ம ரெசிபியும் ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிக்க முடியும். பெருசாக இருக்கிறதுல துருவி எடுத்தீங்க அப்படின்னா நம்ம ரெசிபிக்கு ரெடி ஆகிறதுக்கு, வெந்து வர்றதுக்கு இதுக்கெல்லாம் கொஞ்சம் டைம் கூட எடுத்துக்கும். மிக்சியில் அரைக்காமல் இந்த மாதிரி துருவி எடுத்தாலே நமக்கு போதும். வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி எல்லாத்தையும் நல்லா துருவி எடுத்துக்குங்க. இடையில இடையில கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருக்கும், அதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா தனியாக எடுத்து போட்டுருங்க. இந்த மாதிரி துருவுனது மட்டும் நமக்கு இருந்தால் போதும். இதில் பாருங்கள், கொஞ்சம் தண்ணியும் இருக்குது. இந்த தண்ணியோடையே நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டிட வேண்டாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நான்ஸ்டிக் பேனாக இருந்தால் ரொம்பவே நல்லது. வீட்லேயே செஞ்ச நெய் ஒரு ஸ்பூன் அளவு இதில் ஊற்றிக்கலாம். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம துருவி வச்சுருக்கிற இந்த தர்பூசணியை இதை தண்ணியோடையே அப்படியே நம்ம வந்து இந்த பேனில் மாற்றி வச்சுக்கலாம்.
எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக இதில் மாற்றிக்குங்க. இது ரொம்பவே சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்க எல்லாருமே பாராட்டுவாங்க. அந்தளவு இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடிக்கடி நீங்கள் செய்வீங்க. வேஸ்ட்டாக போகிற ஒரு பொருளை கூட ஒரு டேஸ்ட்டான ஒரு ரெசிபி செய்யலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. அந்த நெய்யோட எல்லாமே நல்லா கலந்து வரட்டும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு சமப்படுத்திக்குங்க. அப்போ தான் எல்லாமே ஈவனாக வேகும் நமக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னுமே நிறையா தர்பூசணி ரெசிபிஸ் எல்லாம் நம்ம சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலந்து விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு இது இருக்கட்டும். ஒரு நிமிஷத்துலேயே தண்ணி எல்லாமே சுண்டிருச்சு பாருங்கள். ஆனால் இது இன்னும் வேகலை. கலந்து விட்டும்போது நமக்கே தெரியும். கையில் எடுத்து கொஞ்சமாக நசுக்கி பாருங்கள். இது வேகிறதுக்கு கொஞ்சம் அதிகம் டைம் எடுத்துக்கும். அதாவது ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் டைம் ஆகும். சீக்கிரமாக இது வந்து வெந்துராது இந்த தர்பூசணி தோல். அதனால் ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் எல்லா இடத்துலையும் சமப்படுத்திட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. அடிக்கடி திறந்து பார்த்து அப்பப்போ ஒரு தடவை கலந்து விட்டுக்குங்க. அடி பிடிச்சிடக்கூடாது முக்கியமாக. அதனால் நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. இது இந்த மாதிரி சுண்டினதுக்கு அப்புறமா பேனில் எந்த அளவு தர்பூசணி இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்குங்க. அதுக்கு தேவையான அளவு நான் ஒரு 4 ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு ஏலக்காயை நல்லா நைஸாக தட்டி இதில் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி கேசரி பவுட்ரு தான் சேர்த்துருக்கேன். எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ரெட் கலர் பிடிக்கும் அப்படின்னாலும் உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா சிம்லேயே வச்சு கலந்து விடுங்க. தர்பூசணி நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் சர்க்கரை சேர்க்கணும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. பூசணிக்காய் அல்வா மாதிரி செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். தூக்கி எறிகிற பொருளில் கூட இந்த மாதிரி க்ரியேட்டிவாக செஞ்சு பாருங்கள். அடுத்தடுத்த ரெசிபிக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் உருகுனதுக்கப்புறம் கொஞ்சமாக முந்திரியையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து நம்ம இந்த தர்பூசணி அல்வாவில் சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பராக அல்வா ரெடி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். தூக்கி போடுற இந்த தர்பூசணியோட தோலை வச்சு கூட க்ரியேட்டிவாக நிறையா செய்யலாங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருக்கோம், அதையும் மறக்காமல் பாருங்கள்.
வறுத்ததுக்கப்புறம் இதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு 10 செகண்ட் மட்டும் அடுப்பில் அப்படியே கலந்து விட்டிங்கன்னா போதும். ரொம்பவே சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது தாராளமாக நம்ம ஒரு 2 நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். ஆனால் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா இந்த அளவு கொஞ்சம் நெய்யும் 2 ஸ்பூன் சேர்த்து ஊற்றி நல்லா திக்காக ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு 2 நாளைக்கு நல்லாவே தாங்கும். பூசணிக்காய் அல்வா மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப வித்தியாசமாலாம் இருக்காது, சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். டாட்டா, பாய்.